Yes madam.
நம்மிடம் வேலை செய்யும் ஊழியர்கள் எல்லோரையும் வர சொல்லுங்க.
Yes madam.
என்னோட சேர்ந்து அவங்க கிறிஸ்மஸ் டின்னர் சாப்பிடட்டும்.
Sure. Fathima, Philomena, Mary, Reena, madam கூப்பிடுறாங்க, வாங்கம்மா.
விசுவாச மக்கள் எல்லோரையும், உங்கள் எல்லோரையும் எப்பொழுதும் நான் என் குடும்பத்தினராகவே நேசிக்கிறேன்.
ஆகையால் எல்லாமே
எல்லா வருஷம் போலவே இந்த வருஷமும் உங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் கிறிஸ்மஸ் கிஃப்ட் இருக்கு. முதலில் போய் சாப்பிட்டு வருவோம்.
ஊழியர்கள் அனைவரும் ஹாலுக்கு வந்தார்கள். வந்தவர்கள் அவர்கள் முன்பு ஒரு மேஜையின் மேல் ஒரு பணப்பையும் பைபிளும் இருப்பதை கண்டார்கள்.
வாங்க, எல்லோரும் சாப்பிட்டாச்சு. இப்போ உட்காருங்க, நான் கூப்பிடுறேன், அப்ப வாங்க. இங்க உனக்கு முன்னாடி இரண்டு பரிசு பொருட்கள் உள்ளன. ஒன்று பைபிள், மற்றொன்று பணப்பை. இதில் ஏதாவது ஒன்றை நீ தேர்வு செய்யணும். இங்க பாரு, தயக்கப்படவோ கூச்சப்படவோ இதில் எதுவும் இல்லை. உனக்கு எது தேவையோ எது வேணுமோ அதை நீ எடுத்துக்கலாம். இதுதான் நான் உனக்கு கொடுக்கும் கிறிஸ்மஸ் கிஃப்ட். ஓகே, மணி பேக்கா பைபிளா நீயே டிசைட் பண்ணு.
மேடம், எனக்கு பைபிள் படிக்க ரொம்ப ஆசை மேடம். ஆனால் எனக்கு எழுத படிக்கவே தெரியாது. நான் என்ன செய்யறது? மேலும் இந்த பணம் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது மேடம். நான் பணப்பையே எடுத்துக்கிறேன் மேடம்.
சரி, எடுத்துக்கோ. நீ வாமா.
இரண்டாவதாக வருவதோ ஒரு இரண்டாவதாக வருவதோ கார்டனர். இரண்டு பரிசுகளை மாறி மாறி பார்க்கிறாள்.
லோமினா, உனக்கும் அதேதான். முதல்ல பைபிள், அடுத்தது பணப்பை.
அம்மா, எனக்கு பைபிள் எடுத்துக்கணும்னு ஆசை தான். ஆனால் நான் என்ன செய்யறது? என் கணவருக்கு உடம்பு சரியில்லை. அவருக்கு மருந்து வாங்க கூட என்கிட்ட காசு இல்லை. கிறிஸ்மஸ் பண்டிகை வேற வருது. என் குழந்தைங்களுக்கு துணிலாம் எடுக்கணும். அதனால நான் பணப்பையே எடுத்துக்கிறேம்மா.
பரவாயில்லம்மா, எடுத்துக்கோ, சந்தோஷமா எடுத்துக்கோ. Merry Christmas.
Merry Christmas.
மாமா,
மூன்றாவதாக வருவதோ குக். வந்தவளுக்கு மிகவும் குழப்பமாக இருக்கிறது.
வணக்கம்மா.
உனக்கு முன்னாடி இரண்டு பரிசு இருக்கிறது. ஒன்று பைபிள், மற்றொன்று பணப்பை. இதில் ஏதாவது ஒன்றை நீ எடுத்துக்கோ.
எனக்கு வாசிப்புனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நாள் முழுக்க கிச்சன்லேயே வேலை சரியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த பைபிளை படிக்க முடியும்? பத்திரிக்கை படிக்க கூட நேரம் இல்லை. அதனால் நான் பணத்தையே எடுத்துக்கிறேம்மா. அது எனக்கு தேவையாக இருக்கும். என் பிள்ளைங்களுக்கும் அதில் எதனா வாங்கி கொடுக்கணுன்னா படிப்புக்கும் சரி, பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்க அது தேவையாக இருக்குது. அதனால் நான் இந்த பணப்பையே எடுத்துக்கிறேம்மா.
சரிம்மா, சந்தோஷமா எடுத்துக்கோ. Merry Christmas.
மேரி கிறிஸ்மஸ்மா.
பாத்திமா, இங்க பார், உனக்கு பண தேவை மிக அதிகம் என்று எனக்கு நன்னாவே தெரியும். இந்த பணம் கிடைத்தால் நீ நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம், உங்க அப்பா அம்மா தங்கச்சிக்கு புது துணி எடுக்கலாம், நல்லா கிறிஸ்துமஸை கொண்டாடலாம். அதனால சிறிது கூட தயக்கம் இல்லாம.
என் தங்கச்சி எல்லோரோடையும் நல்ல உணவை சமைத்து சாப்பிடலாம். என் தங்கச்சிக்கு கூட விளையாட்டு சாமான்கள், சாக்லேட்ஸ், நிறைய பொருட்கள், விளையாட்டு பொருட்களை வாங்கி தரலாம். ஏன் எனக்கு கூட ஒரு புது ஷூ வாங்கிக்கலாம். இந்த வருடம் கிறிஸ்மஸ் பண்டிகை மிகவும் ஜாலியாக கொண்டாடலாம். ஆனால்
எதிர்பாராத விதமாக அவள் பைபிளையே சூஸ் பண்ணுகிறாள்.
ஆனால் அம்மா, நான் பைபிளையே சூஸ் பண்ணிக்கிறேம்மா. பைபிள் என் வாழ்க்கையில் மிகவும் அவசியமான ஒன்று. இந்த பைபிள் கடவுளின் வசனங்கள் தங்கத்தை விடவும் மேலானது. கிறிஸ்துவ வசனங்கள் தேன்கூட்டில் இருக்கும் தேனை விடவும் ருசியானது, தித்திப்பானது. இது போன்ற வசனங்களை நான் வாசிக்க மிகவும் ஆசைப்படுகிறேன். அதனால் நான் பைபிளே எடுத்துக்கிறேம்மா.
Very good Fathima, very good, very குட்மா, very good. எடுத்துக்கோ.
பைபிளை தேர்வு செய்த அந்த பெண் அதனை நிதானமாக எடுக்கிறாள், திறக்கிறாள்.
அம்மா, இது என்ன தவறுதலா வச்சுக்கிங்க போல இருக்குமா.
இல்ல இல்லம்மா, இது ஒரு நல்ல நோக்கத்தோட தான் இந்த பைபிள்ல வச்சிருக்கு. அதை ஓபன் பண்ணி பாரு.
பைபிளை கையில் இடுக்கிக் கொண்டு முதல் கவரை பிரித்தாள். அந்த கவரில் ஒரு செக் இருப்பதை கண்டாள். அதில் எழுதியிருந்த தொகை பணப்பையில் இருந்ததை விட பல மடங்கு அதிகம்.
அம்மா, என்னதுமா இது?
அதை கண்டதும்
இவ்வளோ பெரிய தொகையா? நான் என் லைஃப்ல இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைம்மா.
சரி சரி சரி, இன்னொரு கவர் இருக்கு பாரு, அதையும் ஓபன் பண்ணு.
அந்த இளம்பெண் மெதுவாக இரண்டாவது கவரை தன் எஜமானியை மற்றவர்களை பார்த்து கொண்டே திறந்தாள். இரண்டாவதில் ஒரு டாக்குமெண்ட் இருந்தது. அந்த உயிலில் எஜமானியின் காலத்திற்கு பின்பு அவளுடைய சொத்துக்கள் அனைத்தும்
அம்மா, என்னம்மா இதெல்லாம்? இவ்வளோ எனக்கு எதுக்குமா இதெல்லாம்?
பாத்திமா, என் அன்பு மகளே, நீ கர்த்தருக்கு பிரியமானவள். உனக்கு அவரோட ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. அதனாலதான் உனக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கு. நீ தான் இதுக்கு தகுதியானவள். சந்தோஷமாக இரு. இந்த சிறு பெண்ணை போலவே நாம் எல்லோரும் பைபிளை நேசிப்போம். இப்போது நான் வாசிக்கிறேன், நீங்களாம் அமைதியாக.
self glory, disobedience, arrogance, anger and selfishness. God is standing in front of us with open hands and everlasting love to receive us as we are. Let us ask Him to give us the wisdom and help us always to make the right choice in our lives. Let us make the right choice to get ready to receive Him this Christmas season.